வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெங்காயம், சின்ன வெங்காயம் பூண்டு போட்டு வத்தல் குழம்பு எப்படி செய்யறது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்படி எங்கள் வீட்டில் செய்வேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவை, எப்படி செய்யறது அப்படிங்கிறத பார்த்தலாமாங்க. ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு வந்து மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம வந்து ஒரு மசால் பொடி வந்து அரைக்கணும். அதுக்கு வந்து தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு இளவரப்பாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். அதுக்கு இப்போ என்னென்ன நம்ம வறுக்க போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துடலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொத்தமல்லி வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஜீரகம் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், குருமிளகு வந்து ஒரு பத்துக்கு மேலே எடுத்திருக்கேன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், உளுந்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன், வெந்தயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாம் வந்து நம்ம இளவரப்பாக வறுத்துக்கலாம். இது கூடயே வந்து நீங்கள் வரமிளகா சேர்த்து அறு வறுக்கிறதுனால வறுத்துக்கலாம். ஏன்னா வரமிளகா வந்து குழந்தைங்களுக்கு வாய்க்கு வரும், சரி காரம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கன்ட்டு நான் வரமிளகா வந்து இதில் சேர்க்கலை. நான் காரத்துக்கு மட்டும் வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து சேர்த்துக்கிறேன்னா வரமிளகா ஒரு ரெண்டு மூணு போட்டு நீங்கள் இதோடையே வறுத்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ இது லைட்டாக வறுத்த உடனே நம்ம வந்து தேவையான கருவேப்பிலை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துட்டேன். நீங்கள் வந்து இலை வறுப்பாக வறுத்துக்கோங்க. இதை வந்து கருக விட்டுட்டிங்கன்னா வேஸ்ட்டு, டேஸ்ட்டே வந்து நல்லா இருக்காது. அதனால் இலை வறுப்பாக வறுத்துட்டு அப்படியே அந்த லைட்டாக அந்த மணம் வந்தோடனே நம்ம வந்து ஆஃப் பண்ணிடணும். வந்து இதில் வந்து கொத்தமல்லி, ஜீரகம், குருமிளகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, வெந்தயம், இப்போ வந்து கருவேப்பிலை போட்டிருக்கேன். நீங்கள் வந்து வரமிளகாய் ஒரு ரெண்டு சேர்த்துக்கிறனா சேர்த்துக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நான் வந்து வரமிளகா போட்டு அரைக்கல. இப்பயே லைட்டாக மணம் வருது. வந்து இதையெல்லாம் நல்லா வறுத்துட்டு நம்ம வந்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா இன்னும் என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து நான் ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கூடவோ இல்லை குறைவோ நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க தக்காளி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு, பூண்டு வந்து ஒரு பத்து இருபது பல் பூண்டு போட்டிருக்கேன். இன்னும் நிறைய சேர்த்துக்கிட்டாலும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் வந்து கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன் பூண்டு. இதை வந்து இப்போ நான் நல்லா கழுவி தான் நான் வந்து வணக்க போகிறேன். இப்போ வந்து தொளிச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுருச்சு. நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆற வச்சிடலாம். புளி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன லெமன் சைஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் குழம்புக்கு தகுந்த மாதிரி வந்து புளிப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன லெமன் சைஸ் ஊற வச்சுட்டேன். மிளகாய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம தனி மிளகாய் தூள் மட்டும் லைட்டாக சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து குழம்பு மிளகாய் தூள் வந்து சேர்த்துக்குவாங்க. எனக்கு வந்து அப்படி சேர்த்தா பிடிக்காது. அதனால் நான் வந்து தனி மிளகாய் தூள் மட்டும் இன்னும் லைட்டாக கொஞ்சம் சேர்த்துக்குவேன். மஞ்சள் தூள் வந்து நம்ம சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த மிளகாயும் வந்து கழுவித்தான் போடுவேன். என்ன இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடாதீங்க. இப்போ வந்து காரத்துக்கு எவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் அப்படிங்கிறத நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்துட்டு நான் அதை ஆற வச்சு நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு நம்ம வந்து தாளிச்சு விட்டுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து வறுத்து வச்சது நல்லாவே ஆறிடுச்சு. இப்போ வந்து நான் இதை போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப பவுடராக அரைக்க தேவையில்லை, ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிங்கன்னா போதும். இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டு காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம தாளிச்சு விட்டுறலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் பூண்டெல்லாம் வந்து நான் கழுவிட்டு வந்துட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் வந்து பெரிய வெங்காயமாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க, இல்லை சின்ன வெங்காயமாக இருந்தால் இந்த மாதிரி முழுசு முழுசாக போட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். முழு முழு வெங்காயமாகவே போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நம்ம வந்து தாளிச்சு விட்டுறலாம். இப்போ வந்து வத்தல் குழம்புக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வந்து கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கோம். கொஞ்சம் ஆயில் கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் வத்தல் குழம்பெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இதே மெத்தடில் நீங்கள் சுண்டைக்காய் போட்டு செஞ்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து ஆயில் ஹீட் ஆயிடுச்சு. நம்ம வந்து கடுகு இதெல்லாம் போட்டுடலாம். நான் இப்போ வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பெல்லாம் கொஞ்சம் லைட்டாக போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம இது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து வெங்காயத்தையும் பூண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா போட்டு வதக்கிக்கணும். எண்ணெயிலேயே நல்லா செவக்க வதக்கிக்கலாம். இப்போ வந்துட்டு நான் பூண்டும் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இன்னும் நிறையா பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பூண்டு வந்து கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். நான் வந்துட்டு பூண்டு நம்ம வீட்டில் கொஞ்சமாக தான் இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா வதங்கட்டும். நம்ம வந்துட்டு மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதங்க விட்டு அதுக்கப்புறமா நம்ம தக்காளி சேர்த்துக்கணும். இதில் வந்துட்டு நீங்கள் மணத்தக்காளி பழத்தை வந்து நீங்கள் கா இதில் வந்துட்டு நீங்கள் மணத்தக்காளி காயை வந்து காய வச்சு போட்டாலும் வத்தல் குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டக்காய் வந்து காய வச்சு போட்டாலும் நல்லாயிருக்கும். நமக்கு வந்து எதுவும் இல்லைங்கிறதுனால வெறும் பூண்டு வெங்காயம் வச்சு நம்ம வந்து வத்தல் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டுருக்கேன். இப்போ வந்து இது நல்லா வதங்கணுன்னா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நான் தக்காளி சேர்த்துட்டேன். இதில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், தனி மிளகாய் தூள் மட்டும் சேர்த்திக்கலாம். உங்களுக்கு குழம்பு மிளகாய் தூள் வந்து போட பிடிக்கும்னா போட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு நான் அந்த மூணையும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தேவையான அளவு உப்பு, வரமிளகாய் தூள், அப்புறமா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துட்டேன். இப்போ வந்துட்டு இதில் வந்து நம்ம லைட்டாக தண்ணி விட்டு நல்லா ஃபஸ்ட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நான் தேவையான அளவு தண்ணி விட்டு வதக்கிக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் தேவையான அளவு தண்ணி விட்டுட்டேன். இப்போ நல்லா அந்த தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா தக்காளி வதங்கட்டும், அதுக்கப்புறமா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கிடுச்சு.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்படி நல்லா மசிச்சு விட்டுட்டு அதை குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டீங்கன்னா தான் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். நல்லா மசிச்சு விட்டுட்டு நம்ம வந்துட்டு இப்போ அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம அரைச்சி வச்ச பொடியை வந்து சேர்த்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் பொடி வந்து அரைச்சிக்கோங்க. நம்ம அரைக்கிறத பொறுத்து தான் வந்து நமக்கு குழம்பு வந்து கிடைக்கும். இப்போ வந்துட்டு நம்ம புளியை வந்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து புளி கரைசலை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவு மட்டும்தான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு இது நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும்போது அளவாக இருக்கும். இது வந்துட்டு தண்ணியாட்டையும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்படியே தயிர் பதத்துக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். கெட்டியாக இருந்தால் கூட நல்லாயிருக்கும். ஆனால் தண்ணி மாதிரி வந்து நீங்கள் தயவு செஞ்சு வச்சிடாதீங்க. நிறைய தண்ணி ஊற்றிடாதீங்க, பார்த்து அளவாக தண்ணி ஊற்றுங்க. பாருங்க, நான் ஊற்றும் போதே கொஞ்சமாக தான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து நமக்கு நல்லா இது வந்து தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நல்லா நமக்கு வந்து சூப்பரான வத்தல் குழம்பு வந்து ரெடி ஆயிரும். பார்த்துக்கோங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறம் பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், எப்பவுமே வந்து வத்த குழம்பு செய்யும் போது நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, தயவு செஞ்சு மீடியம் ஃப்ளேமில் வைங்க. ஆர் சிம்மில் வச்சிங்கன்னா தான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து அடி பிடிச்சிரும். நம்ம புளிக்கரைசல் ஊற்றி இருக்கிறதுனால வந்துட்டு அடி பிடிச்சிரும். ஸோ சிம்மில் வச்சு இப்படி அப்பப்போ கிளறி விடுங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வந்துட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போவே லைட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வந்து நல்லா கொதிக்க விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்க எண்ணெய் எப்படி பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்க. தயிர் மாதிரி இருக்கு. இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்க. ஓகே, பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த குழம்பு வந்து நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டோம்னா இன்னும் டேஸ்டாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்க.